இந்த மட்டி ஒரு மீனை ஏன் தன்னை நோக்கி ஈர்க்குது தெரியுமா? இது தெரியும் போது ஒரு மட்டிக்கு இவ்வளவு அறிவா அப்படின்னு நம்மள ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். இது நன்னீர் வாழ் மட்டி. இந்த நன்னீர் வாழ் மட்டிக்கு மசில்ஸ் அப்படின்ட்டு பேர். இந்த மட்டிகளோட முக்கியமான பணியே தண்ணீரை சுத்தப்படுத்துறதா தான் இருக்குது. இதுங்க அங்கே உள்ள பிளாங்டனை, அப்புறம் பாக்டீரியாஸை, அப்புறம் உயிர் சிதைவுகள் பொருட்கள் இதெல்லாம் தொடர்ச்சியாக நீரை வடிகட்டி உட்கொள்றது மூலமாக நீரை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இதுங்க முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த நன்னீர் வாழ் மசில்ஸில் ஆண்கள் தங்களோட ஸ்பெர்மை, விந்தணுக்களை அப்படியே தண்ணியில் ரிலீஸ் பண்ணும். அதை தண்ணீரை வடிகட்டுறது மூலமாக பெண்கள் தங்களோட உடம்புக்குள்ளே செலுத்திக்கும். அங்கே அதுங்க கருவுற்று இளரிகள் வெளில வரும். ஆனால் இந்த இளரிகளை பெண்கள் அப்படியே தண்ணீரை ரிலீஸ் பண்ணாது. அதுக்கு அதுங்க வேற ஒரு யுக்தியை கையாளுது. இப்போ இதுங்க லர்ஸ்ன்னு சொல்லப்படுற ஒரு உறுப்பை அப்படியே வெளியில் நீட்டி அதை தண்ணியில் அப்படியே பொறுமையாக ஆட்டிக்கிட்டே இருக்கும். இது பார்க்குறதுக்கு நீரில் வாழக்கூடிய பூச்சிகள் மாதிரியோ, இறால்கள் மாதிரியோ, இல்லை சின்ன மீன்கள் மாதிரியோ இருக்கும். இது ஒரு மீன் பார்க்கும்போது ஏதோ ஒரு இரை அப்படின்ற மாதிரி தோன்றதுனால அந்த மீன் அதால் ஈர்க்கப்பட்டு பக்கத்தில் அதை பிடிக்கிறதுக்காக வரும். உடனே அந்த மட்டி என்ன பண்ணும்னா அதோட இளரிகள் இப்போ அது உடம்புக்குள்ளே வச்சிருக்கு இல்லையா, அதை அதோட முகத்தில் அப்படியே பீச்சி விசிறி அடிக்கும். இந்த இளரிகளுக்கு குளோக்கிடியான்னு பேர். இதுங்க கண்ணுக்கே தெரியாமல் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அதுங்க அப்படியே மீனோட உடம்புல போய் பட்டதும் மீனோட செவுள் பகுதி, அப்புறம் துடுப்பு பகுதி இங்கெல்லாம் போயிட்டு ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு மீனோட ரத்தத்தை குடிச்சு ஒரு ஒட்டுண்ணியாக கொஞ்ச நாளைக்கு மீனோடையே ஒட்டிக்கிட்டு வாழும். ஆனால் இதுங்க வெறும் மீனோட ரத்தத்தை குடிச்சு ஒட்டுண்ணியாக வாழ்றதுக்காக மட்டுமே அந்த மீனை தேர்ந்தெடுக்கல. அதுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அங்கே தான் இயற்கையோட ஒரு ஆச்சரியமான விந்தையே வெளிப்படுது. பொதுவாகவே இந்த மட்டிகள் ரொம்ப பொறுமையாக தான் அப்படியே மண்ணோட பொறுமையாக நகர்ந்துகிட்டு இருக்கும். அதனால இதுங்களால தன்னோட அந்த இளரிகளை எந்த இடத்துல கொண்டு போய் விடணுமோ அந்த இடத்துல தூரமாலாம் பயணிச்சு கொண்டு போய் விட முடியாது. அப்படி இருக்கும்போது இது பொதுவாக தண்ணியில், அந்த ஓடுற தண்ணியில் அப்படியே அதோட இளரிகளை அப்படியே ரிலீஸ் பண்ணிடுச்சு, விட்டுருச்சுன்னா வேகமாக ஓடுற ஆற்றுல வாய்க்கால ஓடிக்கிட்டு இருக்க தண்ணி அதை அப்படியே தூரத்துக்கு அடிச்சுட்டு போயிடும். உங்களுக்கு நல்லா தெரியும், பெரும்பாலான நதிகள் போயிட்டு கடலில் தான் சேரும். அப்படி கடலில் அதுங்க போய் சேரும்போது அங்கே உள்ள உப்பு நீரை சகிச்சுக்கிட்டு அதுங்களால வாழ முடியாது. அந்த இளரிகளால் அதுக்கப்புறம் பிழைக்க முடியாது. இதுங்க இப்படி தொடர்ச்சியாக அப்படியே காலப்போக்கில் அடிச்சு அடிச்சு கொண்டு போய் கடல் பகுதியில் சேர்க்கப்பட்டுருச்சுன்னா காலப்போக்கில் இந்த நன்னீரில் இதுங்க இல்லாமலே போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலப்போக்கில் நன்னீரை சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு உயிரினம் குறைஞ்சு போயிடும். இதனால தான் இதுங்க மீன்களை ஒரு தற்காலிக ஹோஸ்ட்டாக தேர்ந்தெடுத்துக்குது, ஒரு தற்காலிக ஓம்புயிராக தேர்ந்தெடுத்துக்குது. அப்படி தேர்ந்தெடுக்கிறது மூலமாக மீன்களோட உடம்புல இது ஒட்டிக்குது இல்லையா? உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த மீன்கள் எப்போதுமே நீரோட்டத்துக்கு எதிராக தான் நீந்தி போகும் அப்படின்னு. இது ஏன் அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில் தெளிவாக பேசியிருக்கோம். அதுவுமே நீரோட்டத்தோடையே நீந்தி போயிடுச்சுன்னா அது இருக்கிற முட்டைகளும் அதே மாதிரி அடிச்சுட்டு போகப்பட்டு கடலில் போய் சேர்ந்துரும். இப்படி பெண் மட்டிகள் தங்களோட இளரிகளை அப்படியே மீன்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறது மூலமாக மீன்கள் நீரை எதிர்த்து எதிர்த்து போய்கிட்டே இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு அந்த இளரிகள் அதோட உடம்புலேயே, அந்த மீனோட உடம்புலேயே இருக்கும்போது அதுங்களுக்கு உணவு தேவையில்ல. அந்த நேரத்தில் மட்டும் மீனோட ரத்தத்தை குடிச்சு உயிர் வாழ்ந்துக்கிட்டு ரொம்ப தூரம் அதுங்க நீரை எதிர்த்து உள்ளே போனதுக்கப்புறம் தூரத்தில் ஏதோ ஒரு இடத்துல அந்த மட்டிகள் மீனை விட்டு அப்படியே கீழே உதிர்ந்து விழுந்துரும். அதுக்கப்புறம் அங்கே அதுங்க மறுபடியும் வளர ஆரம்பிச்சு இனப்பெருக்கத்தை செய்ய ஆரம்பிக்கும். இது மூலமாக இந்த மசில்ஸ், இந்த மட்டி எவ்வளவு காலமானாலும் அதோட இனம் மொத்தமும் நன்னீருக்குள்ளேயே இருக்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்குது. இதை நாம உறுதிப்படுத்திக்கிறதுக்கான இன்னொரு ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, கடலில் வாழக்கூடிய இந்த மட்டிகள் இருக்கு இல்லையா, மசில்ஸ் இருக்கு இல்லையா, அதுங்க இப்படி தங்களோட மீனை ஒரு ஹோஸ்ட்டாக, ஒரு ஓம்புயிரியாக பயன்படுத்திக்கிறதே இல்லை. ஏன்னா அதுங்க வாழ்றதே கடலில் தான்.